ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரிலேட்டட் ஜாப்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கால்ஃபர் பண்ணிக்கிறதா சொல்லியிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா போஸ்ட் வைஸாக டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா candidate not belongs to SC, SCA, ST, MBC, DC, BC, அதில் உள்ளார பார்த்தீங்கன்னா ஓசி, ஓபிசிஎம் அண்டு பிசிஎம்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 15 போஸ்ட்டுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 32 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? Should not have completed, 32 தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பர்சன்ஸ் வித் பெஞ்ச் மார்க் வந்து நோ அப்ளிகபிள். சரிங்களா? ஏஜ் லிமிட் வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு பார்த்தீங்கன்னா 50 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? விடோவுக்கு பார்த்தீங்கன்னா no age limit, maximum age limit கொடுத்துருக்காங்க விடோவுக்கு எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே. அதே அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா 37 ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 17லேருந்து கிட்டத்தட்ட 49 போஸ்ட் வரைக்கும் இருக்கிறது. சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா 32 ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. 50, 51, 52. சரிங்களா? கெமிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா 33, ஃபார்மேனுக்கு பார்த்தீங்கன்னா 37 அண்டு லாஸ்ட் 53 பார்த்தீங்கன்னா 32 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 34 years for person holding a post graduate degree in agriculture or PhD, 44 years of person holding post graduate degree in agriculture அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. Not applicable since person with bench மார்க்லாம் not available கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா BC, OBCM, BCMs, MBC, DC, SC, SCA இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த கேட்டகரியில் வந்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? எந்தெந்த இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? மேக்ஸிமம் நோ ஏஜ் லிமிட் வந்து நிறைய கம்யூனிட்டிஸ்க்கு வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அதர். சரிங்களா? Candidate not belongs to SC, SCA, ST, MBC, DC, BC, பிசியில் OBCM. சரிங்களா? அண்டு பிசிஎம்ஸு. இதை தவிர இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு தான் இங்கே வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் ஏஜ் லிமிட் இதில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். சப்ஜெக்ட் வைஸாகவும் சேஞ்சஸ் ஆகுது. சரிங்களா? அதுக்கடுத்து டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பற்றி ஆல்ரெடி நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், சொல்லிட்டோம். சரிங்களா? ஸ்கேல் பே இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்ஸாம்ஸ்க்கான ஸ்கேல் பே இந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்துங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து ஓவராலாகவே 654 தான். சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? கம்மியான போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நமக்கு தேவையானது ஒரு போஸ்ட்டு தான். சரிங்களா? அது 4 போஸ்ட்டில் கால்ஃபர் பண்ணாலும் சரி, 5 போஸ்ட்டு கால்ஃபர் பண்ணாலும் சரி, எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. சரிங்களா? அதனால் ஒரு போஸ்ட் இருந்தாலும் அந்த ஒரு போஸ்ட்டு நமக்கு தேவையானது. டிஆர்பி கால்ஃபர் பண்ணாலுமே நமக்கு தேவையானது ஒரு போஸ்ட்டு தான். டிஎன்பிஎஸ்சியில் எழுதினாலும் நமக்கு தேவையானது ஒரு போஸ்ட்டு தான். ஸோ நம்ம காம்படிட்டர்ஸ் வந்து அந்த ஒரு போஸ்ட்டுக்கு. இங்கே கம்யூனிட்டி வைஸாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு சில இதுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸாக கொடுக்கல. ஸோ உங்கள் கம்யூனிட்டி இருக்கான்னு பார்த்துருங்க. இல்லைனாலும் இந்த ஜென்ரல் டர்னில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், எக்ஸாம்ஸ் வந்து எழுதுங்க. நிறைய பேர் வந்து என்னோடய கம்யூனிட்டி இல்லை, அதனால் நான் வந்து எழுதணுமா அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிப்பாங்க. அப்படி யோசிக்காதீங்க. சப்போஸ் கம்யூனிட்டிக்கு இல்லைன்னா ஜென்ரல் டர்னில் வந்து என்னது இருக்கும். ஸோ ஜென்ரல் டர்னில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா ஜென்ரல் டர்னும் இல்லை, நம்ம கம்யூனிட்டிலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அப்படி இல்லைனாலும் அது வந்து நம்ம ஒரு மாடல் டிஆர்பியாக நினச்சி கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. சரிங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.